இன்றைக்கி ஒரு நல்ல ரெசிபியாக குதிரைவாலி அரிசியை வச்சு நம்ம ஒரு கஞ்சி பண்ண போகிறோம். இது பாருங்கள், குதிரைவாலி அரிசி. இதை வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு, இந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஆக்சுவலாக 8லேருந்து 10 மணி நேரம் ஊறணும். இதை வந்து ஊற வச்சு, நைட்டே ஊற வச்சு, இது வந்து இதில் இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணியிருக்கேன். குக்கரில் வைக்க வேண்டாம். இது வந்து டைரெக்டாகவே வேக விடணும். இதுக்கு வந்து ஒரு 5 மடங்கு, இதில் வந்து 3/4 கப்புக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் இதில் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து 5 மடங்கு இதில் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். அளந்து வச்சுருக்கேன் இதில். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி அளந்து இதில் போட்டாச்சு. இது வந்து வேகட்டும். இதில் வந்து இதெல்லாம் சேர்த்து அது கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 to 10 மினிட்ஸ்குள்ளே வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, ஜீரகம். இது வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சம் பாதாம், முந்திரி ஊற போட்டு வச்சுருக்கேன். கசகசா இதில் வந்து முந்திரியும் பாதாம் இதெல்லாம் வந்து நான் நைட்டே ஆக்சுவலாக ஊற போட்டு வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக நல்லா மிக்சியில் அரைப்படுன்றதுக்காக முந்திரியும் பாதாமி கசகசா இது கூட கொஞ்சம் ஞாபகம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் முன்னாடி ஊற போட்டிங்கன்னா கூட போதும். இதெல்லாம் வச்சு நம்ம அரைச்சி இப்போ ஒரு கஞ்சி பண்ண போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு பச்சரிசியை வச்சு கஞ்சி செய்வாங்க. இது வந்து நான் வந்து பச்சரிசி இல்லாமல் குதிரைவாலி அரிசி வச்சு இந்த கஞ்சி செஞ்சு காமிக்கிறேன். இன்னும் ஒரு ஹெல்த்தியாக இருக்குன்றதுனால. இப்போ அது நல்லா வேகட்டும். இது வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இதை அரைச்சி இதில் எப்படி ஆட் பண்ணுறதுன்றது காமிக்கிறேன். இப்போ ஒரு 5 to 10 மினிட்ஸில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம குதிரைவாலியை வச்சு ஒரு தேங்காய் அரைச்சி போட்டு ஒரு கஞ்சி பண்ண போகிறோம். நல்லா பாதாம், முந்திரி இதெல்லாம், பாதாம் எல்லாம் ரிச்னஸ்க்காக கிடையாது, அது வயிற்று புண்ணு ஆட்டக்கூடிய கசகசா, பாதாம், முந்திரி இதெல்லாம் அரைச்சி தேங்காவெல்லாம் அரைச்சி இப்போ வந்து ஒரு கஞ்சி பண்ண போகிறோம். அது பார்க்கலாம் வாங்க. இது வேக போட்டிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு மடங்கு குதிரைவாலிக்கு 5 மடங்கு தண்ணி வச்சு வேக போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக வெந்துட்டுருக்கு. இது டைரெக்டாக வச்சா போதும், குக்கரில் தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா வெந்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த தேங்காய் அரைச்சது, தேங்காய், பாதாம், முந்திரி, கசகசா இதெல்லாம் அரைச்சிருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணுறோம். இது வந்து கஞ்சின்றதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்கணும். இப்போ வந்து இதில் அரைச்சாச்சு. இது வந்து நம்ம உப்பு கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஆட் பண்ணல இன்னும். இதுக்கு தேவையான உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து தாளிக்கிறது கொஞ்சம் இருக்குது, தாளிக்கலாம். இதில் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நாம் இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகலாம். இதுக்குள்ள வந்து கொஞ்சம் இதில் வீட்டில் அது உங்கள் ஆப்ஷனல். நான் வந்து கொஞ்சம் நெய்லேயே தாளிச்சிக்க போகிறேன். கொஞ்சமாக நெய் போட்டால் போதும். ஒரு 2 டீஸ்பூன் நெய் போட்டாச்சு. இப்போ வந்து இதில் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு இந்த வெடிக்கட்டும். கடுகு ஜீரகம் வெடிக்கட்டும். பச்சை மிளகாவை வந்து கீறி வச்சுக்கணும். இதை வந்து கடுகு ஜீரகம் வெடித்த உடனே கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலை இவ்வளோதான். இந்த பச்சை மிளகாயில் இருக்கிற காரமே அதுக்கு வந்து கஞ்சிக்கு போதும். ஏன்னா மைல்டாக தான் இருக்கணும். இதை வந்து நம்ம இப்போது இந்த கஞ்சியில் ஆட் பண்ணிடலாம். கஞ்சி கொதிச்சிட்ருக்கு. இதை ஆஃப் பண்ணிடலாம், போதும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடுகு சீரகம் பச்சை மிளகா கருவேப்பிலை தாளித்து போட்டிருக்கேன். நல்லா தேங்காய், கசகசா, பாதாம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக பச்சரிசிலையும் செய்யலாம். ஹெல்த் கான்ஷியஸ்க்காக நான் வந்து இந்த குதிரைவாலி அரிசியில் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து ஆக்சுவலாக சுகர் டயபெட்டிக் இருக்கிறவங்க கூட இதை வந்து நல்லா சாப்பிடலாம். மார்னிங் வந்து செஞ்சு இன்னும் கொஞ்சம் இதாக செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இதை எப்படி சர்வ் பண்ணலாம் நல்லா. இது கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடும். இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கஞ்சி வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. மார்னிங் டைமில் சாப்பிட்டுட்டு போனாக்கா ரொம்பவே இதாக இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். ப்ளஸ் வந்து எந்த ஒரு ஹெவியாகவும் ஒரு மாதிரி இதாகவும் கஷ்டமாகவும் இருக்காது. நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.